இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் நாளுக்கு நாள் நம்மில் வளர வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல், ஜெபம் நம்முடைய அன்றாட பழக்கமாக உயர வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் நம்மில் வளர வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நம்மிடத்திலே அற்புதங்கள் அதிசயங்கள் மூலம் வெளிப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ஞானம், அறிவு, புத்தி நம்மை நடத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மில் திரளாய் வெளிப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கிருபை பெருக ஆவியானவர் பிதாவின் சித்தத்தின்படி நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துவாராக. இப்படித்தான் நம்முடைய சபைகள் வளர தேவன் எதிர்பார்க்கிறார். சபையார் எல்லோரும் வளர கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. God bless you. மறுபடியும் மீண்டும் நாம் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.